ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 650. இடது கை தினமும் மலத்தை தொடுகிறது. மல துவாரம் உடம்பில் ஒரு உறுப்புத்தானே. அந்த இடது கையையோ குதத்தையோ வெறுத்து வாழுவார் உண்டா? அதுபோல சொசைட்டியில் ஒவ்வொரு வேஷ்டியும் இண்டிவிஜுவலும் என்னென்னமோ செய்து வருகிறது. அதனதன் கர்மாவிற்கேற்ப நடக்கிறது, நடக்கும். ஞானிக்கும் தன் இயல்புக்கு ஏற்ப செயல் நடைபெறும். செயல் வெறுத்ததால் நீங்காது. செயல் புரிவோன் நான் அன்று என்று தெரிந்து பழகி அனுபவம் வந்தாக வேண்டும். எதிலும் எப்பவும் விருப்பு வெறுப்புக்கு காரணமில்லை. நோக்கே விருப்பு வெறுப்புக்கு ஏது? ஆகையால் தப்ப வழி அவனையும் பிரிந்து நிற்பதுவே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.